கம்பன் இலக்கிய மன்றம் சார்பாக காலை வணக்கம். இன்றைய நிகழ்வுகள்: சர்க்கரை வள்ளி கிழங்கு கிழங்கின் பயன்கள், பாரதம் அன்றைய நாற்றங்கால், நாப்பிரல் பயிற்சி, பசும்பாலின் பயன்கள்.
எதனாலே எதனாலே பாடல், துளசியின் பயன்கள், கடிஜோக்ஸ். நன்றி.
நன்றி.
ஐந்தாம் வகுப்பு அறிவியல் தமிழ் பாடல். எதனாலே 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 பலவண்ண வானவில் எதனாலே, விண்மீன் ஒளிர்வது எதனாலே, ரோஜா பூ சிவப்புவது எதனாலே, இலைகள் உதிர்வது எதனாலே, மின்னல் மின்னுவது எதனாலே, பறவைகள் பறப்பது எதனாலே, மின்
இனிய காலை வணக்கம். நட்பு கவிதை. நட்பு மேகம் அல்ல நனைவதற்கு, அது அன்னையின் அரவணைப்பு. தட்டிக் கொடுக்கும் நண்பன் இருந்தால் வேதனை கூட சாதனையாகும். புன்னகை ஒன்றே போதும் நண்பர்களை சேர்க்க. நன்றி.
இனிய காலை வணக்கம். ஒரு அடல் ஒரு க கடல் ஒரு பெரிய கடலுக்கு அடியில் வந்து சம் சமுத்திரத்தில் வந்து ஒரு குடும்பம் வசித்தது. அந்த குடும்பத்தில் இருக்கிற அப்பா தான் அந்த கடலோட அரசர். அந்த அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க, பிரீத்தி, பாயல். பிரீத்தி வந்து சின்ன பொண்ணு, பாயல் வந்து பெரிய பொண்ணு. இவங்க ரெண்டு பேருமே அடுத்த வம்சாமுறைக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. இதில் வந்து பிரீத்தி வந்து எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டு, உதவி தேவைப்படலைனாலும் அவங்களுக்கு போய் உதவி செய்கிறது வந்து பிரீத்தியோட வழக்க வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் பாயல் வந்து எல்லாத்தையுமே துன்படுத்திட்டு மற்றவங்களை காயப்படுத்திட்டு இருக்குது. அவங்க தந்தை ஒரு நாள் வந்து கூப்பிட்டு, பிரீத்தி நீ நல்லது ப நீ நல்லது பண்ற, ஆனால் பாயல் நீ நல்லது பண்றது இல்லை அப்படின்னு சொன்னோம். பாயல் கேட்காம அவங்க அப்பாவையே ஒரு குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் வந்து ஒரு மீன் வந்து த பாறையில் அடிபட்டு கிடக்கும் போது பிரீத்தி வந்து அதை காப்பாத்திட்டு இருந்தா. ஆனால் அப்போ பாயல் வந்து அதை தள்ளி விட்டு அந்த மீனை கொன்னுட்டா. இதை எல்லாம் அந்த சமுத்திரத்தில் இருக்கிற எல்லா மீனும் பார்த்து பாயல் மேல ரொம்ப கோவப்படுறாங்க. அப்புறம் வந்து ஒரு நாள் மீன் மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க ரெண்டு வலையை வீசினாங்க. அதுல ஒரு வலையில பிரீத்தியும் இன்னொரு வலையில பாயலும் மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் உதவிக்காக கத்தும் போது எல்லா மீன்களும் வந்து பிரீத்தியை காப்பாத்திருது. ஆனா பாயல் வந்து நீங்க எனக்கு எங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கா பிரீ பாயலை காப்பாத்தாம போயிடுது. அப்ப பாயல் நினைக்கிறான், இந்நேரம் நாம உதவி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தோம்னா நம்மளும் நம்மளை காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறான். இது என்ன தெரியுதுன்னா கர்மா, நாம என்ன செய்யறோமோ அது திருப்பி நம்மளுக்கே தான் வரும். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். துளசியின் பயன்கள்: மன அழுத்தத்தை குறைக்கும், ஹார்மோன்களை சீராக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். தினமும் இருபது துளசி இலை சாப்பிட்டு தண்ணீர் குடித்து வந்தால் ஆரம்ப நிலையில் உள்ள புற்றுநோய் குணமாகும். ஒரு கப் தயிருடன் இருபது துளசி இலையை சாப்பிட்டு வந்தால் கேன்சர் குணமாகும். நன்றி.